எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டோட ஸ்டைல் அரைச்சி வச்ச வெண்டைக்காய் குழம்புங்க. நான் இன்றைக்கி புளி ஊற்றாம தாங்க செஞ்சுருக்கேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, எல்லாத்துக்குமே ஒத்து போகுங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. அதே எண்ணெயில் தாங்க பொரிச்சு எடுத்துருக்கேன். பொரிச்செடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இது கூடவே வந்துட்டு ஒரு 7-8 வரமிளகா போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு வெங்காயம் இந்த பதம் வந்ததும் ஒரு 4 ஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க. அது கூடவே வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அது கூடவே வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு சோம்பு போட்டுக்கோங்க. நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இது கூடவே வந்துட்டு நான் ஒரு 3 தக்காளி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி புளி போடாதனால தக்காளி எச்சா போட்டு வதக்கியிருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கட்டுங்க. இந்த ஓரத்தில் நம்ம கடலைப்பருப்பு வறுத்துக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்துட்டு கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்துட்டு குழம்பு வந்துட்டு கெட்டி ஆகிறதுக்காக தாங்க நம்ம கடலைப்பருப்பு போடுறோம். இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே வந்துட்டு கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. இது கூடவே நான் வந்துட்டு ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து இந்த ஆற வச்சுருக்கோம்லங்க இந்த கலவை, இதையும் போட்டு இது கூடவே தேவையான அளவு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் காட்டுற பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருபருன்னு இருந்தால் நல்லா இருக்காதுங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாங்க. இதுக்கு ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் தாளிப்புக்காக போட்டுக்கோங்க. இதையும் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்கள அந்த பேஸ்ட்டையும் ஊற்றி மீதி அந்த ஜாரில் இருக்கிற பேஸ்ட் கூடவே தண்ணியும் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூடவே வந்துட்டு இந்த வெண்டைக்காவும் போட்டுக்கோங்க. பொரிச்சு வச்சுருக்க வெண்டைக்காவும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. இப்போ திறந்து பார்க்கலாங்க. சுற்றியும் கொதி வரும். நல்லா இந்த நுரை அடங்குனதையும் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்மளோட அரைச்சி விட்ட வெண்டைக்காய் குழம்பு ரெடிங்க. இது idly, dhosa, chappathi, godhumai dhosa எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. முக்கியமாக சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பிளேட்டில் சாதம் போட்டு இந்த குழம்பையும் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.